எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஆண்டவர் பாராட்டுகிற கிருபையை விவரிக்கவும் முடியாது, அதை நம்முடைய புத்தியினால் ஆராய்ந்து பார்க்கவும் முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த கிருபை எப்படிப்பட்டது என்பதை நிதானிக்கும் பொழுது அந்த காரியம் நமது வாழ்க்கையிலே நம்மை தாங்கி நடத்தி முடித்திருக்கும். பாருங்க, இதை குறித்து தான் புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. எது காலைதோறும் புதிதாய் இருக்கிறது? கர்த்தருடைய கிருபை காலைதோறும் புதிதாய் இருக்கிறது. அவருடைய இரக்கம் காலைதோறும் புதிதாய் இருக்கிறது. இப்ப கவனிச்சு பாருங்க, ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு எப்படியெல்லாம் கிருபை பாராட்டுகிறார் என்பதை நினைத்து பார்த்தால் ஆச்சரியத்தில் ஆச்சரியம் உண்டாகும். அதாவது யோசுவா யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். தனது எதிரிகளை, சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை மடங்கடித்து கொண்டிருக்கிறார். அந்த காலத்துல எழுதப்படாத ஒரு சட்டம் இருக்கிறது. என்ன சட்டம் அப்படின்னா, சூரியன் இருக்கும் வரைக்கும் யுத்தம் பண்ணலாம். சூரியன் மறைஞ்சிட்டுன்னா யாரா இருந்தாலும் யுத்தத்தை நிறுத்தணும். எல்லா தேசத்து ராஜாக்களும் இந்த சட்டத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களா இருக்கிறாங்க. ஒரு ராஜா யுத்தத்துல ஜெயித்து வாரான், சூரியன் மறைஞ்சிட்டுன்னா யுத்தத்தை நிப்பாட்டிடணும். மறுபடியும் அடுத்த நாள் காலையில சூரியன் உதயமான பொழுதுதான் என்ன பண்ணணும், யுத்தத்தை தொடங்கணும். இப்ப இன்னைக்கு ஜெயித்து கொண்டு வருகிற ராஜா சூரியன் மறைஞ்சிட்டுன்னு யுத்தத்தை நிப்பாட்டும் பொழுது, மறுநாள் சூரியன் உதயமாகும் போது இன்று தோற்ற ராஜா ஜெயம் எடுக்கிறார்னு வைங்களேன், யாருக்கு தெரியும்? சூழ்நிலை எப்படினாலும் மாறலாம். ஆனா பாருங்க, யோசுவா யுத்தத்துல ஜெயம் எடுத்து சத்துருக்களை ஓட ஓட துரத்தி அவர் வெட்டி சங்கரித்து கொண்டிருக்கும் பொழுது சூரியன் மறைய போகிறது. உடனே யோசுவா என்ன பண்ணுகிறார்? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு சூரியனிடத்துல பேசுறார். சூரியனே நீ நில், சந்திரனே தீவிரிக்காதே. யோசித்து பாருங்க, அது ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேல் தரித்து நின்றது என்று வேதம் சொல்லுகிறது. யோசுவா தன் எதிரிகளை பிடித்து அவர்களை அழித்து தீர்க்கும் மட்டும் சூரியன் மறையாமல் தரித்து நின்றது. Is it possible? இப்படிலாம் நடக்குமா? யோசித்து பாருங்க. இயற்கைங்க, தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக இயற்கையையே கட்டுப்படுத்துகிறார். இமேஜினேஷனை பண்ண முடியல தெரியுமா? What a mighty God we have. எவ்வளவு ஒரு பெரிய சர்வ வல்லமையுள்ள தேவனை நமக்கு தகப்பனாய் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தேவன் நமக்கு தகப்பனாய் தேவனாய் இருக்கும் பொழுது எதை குறித்துங்க நம்ம பயப்படணும்? இன்னைக்கு யோசித்து பாருங்க, எத்தனை ஜனங்கள் கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டாலும் பயத்தோடு இருக்கிறாங்க. உங்க பிள்ளைகள் நல்லா படிக்கலையா? பிள்ளைகளை போட்டு அடிக்காதீங்க, பிள்ளைகளை போட்டு திட்டாதீங்க, நீங்களாம் விளங்குவீங்களான்னு சொல்லாதீங்க. ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்க, ஆடு மேய்த்த தாவீதை தான் தேவன் ராஜாவாக மாற்றினார். தேசத்தில் அடிமையாக விற்கப்பட்ட யோசேப்பை அதிபதியாக உயர்த்தினார். அப்படிப்பட்ட தேவனை தான் நான் ஆராதிக்கிறேன்கிற விசுவாசம் ஏன் உங்களுக்கு இல்லை? உங்க பிள்ளைகள் படிப்புல பலவீனமா இருக்காங்க, ஞானத்துல குறைவுள்ளவர்களா இருக்காங்க. நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே நீர் எனக்கு தந்த மகன், நீர் எனக்கு தந்த மகள் கொஞ்சம் படிப்புல குறைவுள்ளவர் இருக்காங்க, என் மகன் படிக்கலைனாலும் பரவாயில்ல ஆண்டவரே, உங்க கிருபை அவனை தாங்கட்டும். நான் எதுக்கு சொல்றேன் தெரியுமா? நான் எட்டாப்பு படிக்கும்போது என் நண்பன் ஒருத்தனுக்கு படிப்பு வரல. வாத்தியார் வந்து எல்லாருக்கும் ரெண்டு அடி அடிச்சா அவனுக்கு அஞ்சு அடி அடிச்சார். அப்போ வாத்தியார் பண்ற தப்பு அது. எல்லாருக்கும் ரெண்டு அடின்னா அவனுக்கும் ரெண்டு அடி தான் அடிக்கணும். ஆனா அந்த வாத்தியார் அவனுக்கு அஞ்சு அடி அடிச்சார். படிப்பு வராதவனை போட்டு அடிச்சா படிச்சிருவானா? அவன் வாத்தியாரை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஓடிட்டான். எட்டாப்பு படிக்கும்போது படிப்பை நிப்பாட்டிட்டான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரா இருக்காங்க. பதினஞ்சு கார் வச்சிருக்கான். கிட்டத்தட்ட அவன் கார் மட்டுமே ரெண்டு கோடி மூணு கோடிக்கு வச்சிருக்கான். படிக்காத பிள்ளை உருப்படாதுன்னு சொல்லுவாங்க, வாத்தியாரை அடிச்சவன் உருப்பட மாட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அவன் உலக பிரகாரமா நல்லா இருக்கானே. அவன் நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு மனிதனை வாழ வைக்கிறது தேவ கிருபை, நமது படிப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு தம்பி நல்லா படிச்சான், வாத்தியார் வேலைக்கு படிச்சு முடிச்சான், நல்ல ஒரு பக்தி உள்ளவன், நல்லா ஜெபிக்கிறவன் தான். ஆனா இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசாச்சு, அவனுக்கு வேலை கிடைக்கலங்க. கவர்மெண்ட் வேலை கிடைச்சிரும், டீச்சர் வேலை கிடைச்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுவும் டயசிஷன்ல கிறிஸ்தவ பையன் அவன் டயசிஷன்ல பதிஞ்சு வச்சிருக்கிறான். இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கலங்க. ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறான். அப்பா அம்மா டீச்சரா இருந்தோம், நல்ல வசதியான குடும்பத்துல பிறந்தோம், அவன் கஷ்டப்படுறான். அப்ப கவனிச்சு பாருங்க, தேவ கிருபை ஒரு மனிதனுக்கு இல்லைன்னா இந்த பூமியில வாழ்ந்திருக்க முடியாது, ஆசீர்வாதமா இருக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கு கிடைக்கிற கிருபையை பாருங்க, காலைதோறும் புதிதாய் இருக்கிற கிருபை. அப்ப அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனிடத்திலிருந்து வருகிற கிருபையை பெற்றுக்கொண்டா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆண்டவர் பாராட்டுகிற கிருபை பெரியது.
நான் ஏழாப்பு படித்தேன், ஏழாப்புல ஃபெயில் ஆனேன். ஒன்பதாவது படித்தேன், அதில் ஃபெயில் ஆனேன். பிஎஸ்சி படித்தேன், அதில் ஃபெயில் ஆனேன். பிஎஸ்சி மூணு வருஷத்துக்கு பதிலாக நாலு வருஷம் படித்தேன். ஃபெயிலாகி ஃபெயிலாகி படித்தேன்னா, நான் படித்த பள்ளிக்கூடத்தில் வாத்தியாராக ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன். வாத்தியாரை வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஊழியத்துக்கு வான்னு கூப்பிட்டாரு. வேலையை விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்தேன். இன்றைக்கு கர்த்தர் என்ன போஷிக்கிறார், கர்த்தர் என்ன நடத்துகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப கவனிங்க, காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதா இருக்கு. உங்க வாழ்க்கையில கர்த்தரை தேடுறீங்களா? அந்த புதிய கிருபை தருகிற கர்த்தரை தேடி பாருங்க. தேவனிடத்திலிருந்து வருகிற புதிய கிருபைக்கு காத்திருந்து பழகுங்க. உங்களுக்கு படிப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், வேலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நீங்க இந்த பூமியில சந்தோஷமா சமாதானமா வாழ்ற அவர் உதவி செய்வார். அதுதான் தேவ கிருபை. அதனால எல்லாரும் படிக்காங்க, என் பிள்ளை படிக்கலைன்னு சொல்லி ஆதங்கப்படாதீங்க. எல்லாருக்கும் வேலை கிடைச்சிட்டு என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லி அங்கலாய்க்காதீங்க. முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் எனக்கு மேரேஜ் ஆகலைங்க. முப்பத்தி நாலு வயசுல தான் மேரேஜ் ஆச்சு. என் நண்பர்களுடைய பிள்ளைகள்லாம் இன்னைக்கு திருமணமாகி என் நண்பர்கள்லாம் பேரம்பேத்தியை பார்த்துட்டாங்க. ஆனா என் பிள்ளைகள் இப்ப தான் ஒன்பதா படிச்சுட்டு இருக்காங்க. கவனிச்சு பாருங்க. தாங்கி நடத்தும் கிருபை, இரக்கம் பாராட்டும் கிருபை, ஆசீர்வதிக்கிற கிருபை. அந்த கிருபை இருந்தா போதும், இந்த பூமியில நீங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா ஆசீர்வாதமா வாழ்ந்திருக்கலாம். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளையில தேவ சமூகத்துல வந்து நாங்கள் அமர்ந்து ஜெபிக்க நீ தந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, காலைதோறும் உமது கிருபை புதிது புதிதாக இருக்கிறது. அந்த புதிய கிருபையை பெற்றுக்கொள்ளாம ஆண்டவரே வேலை வேலைன்னு ஓடுகிற பிள்ளைகளை பார்க்க முடிகிறது. படிப்பு படிப்புன்னு ஓடுகிற பிள்ளைகளை பார்க்க முடிகிறது. உங்க பாதத்துல அமர்ந்து காலைதோறும் நீர் கொடுக்கிற அந்த புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு எத்தனையோ குடும்பங்கள் ஆசீர்வாதமா இருக்கிறதே. அந்த ஆசீர்வாதத்துக்குள்ள அந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் கடந்து வருவார்களா? தேவ கிருபையை பெற்றுக்கொண்டவர்களாய் இந்த உலகத்தை ஜெயிக்க நீர் உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். தேவ கிருபையை விட்டுவிட்டு சுய பலத்தால சுய ஞானத்தால ஆண்டவரே இந்த உலகத்துல ஆசீர்வாதமா வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறவர்களை ஆண்டவரே நீர் மன்னிக்கும்படி ஜெபிக்கிறேன். எப்பொழுதெல்லாம் உம்முடைய ஜனங்கள் உம்மை தேடி வந்து உங்க பாதத்தில் அமருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களுடைய மனக்கண்களை திறந்து நீரே ஆசீர்வதிக்கிறவர் என்றும் நீரே விடுவிக்கிறவர் என்றும் நீரே மேன்மைப்படுத்துகிறவர் என்றும் அவர்களுக்கு விளங்க பண்ணும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.